ரொம்ப நாளாக ஜெபம் பண்ணுற ஒரு ஆளை ஆண்டவர் சும்மா வைக்க மாட்டார். எனக்கு தெரிந்து நான் ரட்சிக்கப்பட்ட காலங்களில் எங்கள் குடும்பத்திலே ரொம்ப எதிர்ப்பு. நான் கல் கத்தோலிக்க மார்க்கத்திலிருந்து ஆண்டவரை ஏற்றுக்கிட்டதுனால என்னுடைய பெற்றோர்கள் ரொம்ப எதிர்ப்பாக தான் இருந்தாங்க ஆரம்பத்தில். அந்நாட்களில் எனக்கு ஒரு நல்ல சிநேகிதி உண்டு. நாங்கள் ரெண்டு பேரும் என்ன செய்வோம், என் கிளினிக் டைம் முடிஞ்ச உடனே அவள் கரெக்டாக பதினோரு மணிக்கு வருவாள். எயிட் டு லெவன் என்னுடைய கிளினிக் டைம். பதினோரு மணிக்கு வந்த உடனே ஒரு ஃப்ளாஸ்கில் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வருவாள். பதினோரு மணிக்கு ரெண்டு பேரும் முழங்கால் போடுவோம். உட்காந்து ஒரு மணி வரைக்கும் ஜெபம் பண்ணுவோம். என்ன ஜெபம் பண்ணோன்னு இப்போ தெரியல. Two hours every day. அப்புறம் வீட்டுக்கு வந்த உடனே சாயங்காலம் ஒரு கிளினிக், வீட்டில் ஒரு கிளினிக் இருந்துச்சு. சரி, சாயங்காலம் அந்த கிளினிக்கை பார்த்துட்டு ராத்திரி மொட்டை மாடியில் போய் ராத்திரி பதினோரு மணி வரைக்கும் ஜெபம் பண்ணுவேன். ஜெயராணி, நீ என்ன ஜெபம் பண்ண? தெரில என்ன ஜெபம் பண்ணேன்னு. ஆனால் ஒன்றே ஒன்று, ஒரு கிட்டாரை போட்டுட்டு கண்ணீரோடு அவரை பாடி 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 I worship my God. அவர் நீ ஆத்தும ஆதாயெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி உன் அன்பை எதிர்பார்க்கிறாரு. நீ அவரோட நேரம் செலவழிக்கணும்னு எதிர்பார்க்கிறாரு. அவர் வசனத்தை ஆசையாக வாசிக்கணும்னு விரும்புகிறார். பல வருஷங்கள் இப்படி என் வாழ்க்கை அந்தரங்க அறையில போச்சு. பல வருஷங்கள் என்ன ஜெபம் பண்ண எனக்கே தெரியாது. எட்டு மணி நேரம்லாம் ஜெபிச்சிருக்கிறேன், ஆறு மணி நேரம்லாம் ஜெபிச்சிருக்கிறேன், அஞ்சு மணி நேரம் ஜெபிச்சிருக்கிறேன். ஹாஸ்டல்ல இருந்து வீட்டுக்கு வந்தா என் டைமை வேற மாதிரி ஸ்கெடியூல் பண்ணிக்குவேன். காலையில் இத்தனை மணிக்கு எழும்பணும், இவ்வளோ நேரம் பைபிள் வாசிக்கணும், இவ்வளோ நேரம் அதை செய்யணும், அதை செய்யணும், இதை செய்யணும். ஸோ அந்த நேரங்கள் எல்லாம் தேவனோடு செலவழிச்சது. ஆண்டவர் பார்த்தாரு, உன் நேசம் இல்லை, அது எனக்கு ரொம்ப இன்பமாக இருக்குது. உன் அன்பு எனக்கு ரொம்ப பிடித்தமாக இருக்குது. உன் கண்களினால் என்னை கவர்ந்து கொண்டான்னு எத்தனையோ முறை பேசுகிற கண்ணில் என்ன இருக்குது? கண்ணீர் தான் இருக்குது. அதைத்தான் நான் ஆண்டவர் கொடுத்தேன். இந்த வருஷம் உங்களை விதைச்சிருக்கிறார்ல, அந்த விதைத்த விதைக்கு பலனா லவ் ஜீசஸ், லவ் ஜீசஸ். இயேசுவை நேசிக்க பழகுங்க. அதுதான் ஃபஸ்ட்டு ஃப்ரூட்.